வணக்கம். நிஃப்டி செப்டம்பர் ஃபியூச்சர்ஸ் செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ட்ரெண்ட் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி முப்பத்தேழு நிமிடம், செப்டம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரீல்ஸில் ஒன்றரை நிமிஷம் தான் வரும். அதே சமயம் முழு வீடியோ எங்களது ஃபேஸ்புக் தளமான தமிழ் பங்குச்சந்தை நிலவரம் என்ற பக்கத்தில் முழு வீடியோவும் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் you YouTube தளத்திலும் இந்த வீடியோ இருக்கும். சரி, இப்போ நம்ம என்ன நிலைகள் பார்த்தோம். நே நேற்றைய க்ளோசிங் வந்து இருபத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தேழு புள்ளி எண்பது. சரி, என்ன ட்ரெண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய கேண்டில் செக் பண்ணும்போது, நேற்றைய க்ளோசிங்கை வச்சு பார்க்கும்போது என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டு வந்து டவுனு. சரி, இப்போ கிஃப்ட் முதல்ல நம்ம கிஃப்ட் நிஃப்டியை பற்றி பார்த்துடணும். கிஃப்ட் நிஃப்டி வந்து என்ன நிலையில் ட்ரேட் ஆகுதுன்னா, ஹையராக ஓப்பன் ஆக போகுது. இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு என்ற நிலையில் ஓப்பன் ஆக போகுது. அப்போ இதை இங்கே வந்து அதே நிலையில் ஓப்பன் ஆகும் என்று வைத்து கொண்டால், இப்போ அதற்கும் மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட்டு இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி இருபது. அதே சமயம் அதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது, இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி பதினொன்று, மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸு. சரி, இப்போ இந்த இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி இருபதை கடந்தால் இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு என்ற நிலை வரை போக வாய்ப்பு. சரி, இப்போ இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி பதினொன்றை உடைத்தால் என்ன செய்வதுன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு, இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தொன்று என்ற மல்டிபிள் சப்போர்ட் லெவல்ஸ் வரை விழ வாய்ப்பு. இதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறவாமல் பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.